ஆக நான் முதிர்ச்சி உள்ள மனுஷனாக இருந்தேன்னு சொன்னால், a mature mind chooses to build, not to break. முதிர்ச்சியுள்ள மனது இருதயம் கட்டும், உடைக்காது. ரொம்ப முக்கியம் இந்த வார்த்தை. ஒரு முதிர்ச்சியுள்ள மனதை உடையவன், ஒரு முதிர்ச்சியுள்ள ஆள், ஒரு பெரிய மனுஷன் கட்டுவான், உடைக்க மாட்டான். A mature mind chooses to build, not to break. A mature mind focus on building, not to breaking. பாருங்க, நீதிமொழிகள் பதினாலு ஒண்ணுல வசனம் சொல்லுகிறது, புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். இது ஸ்திரீக்கு மாத்திரம் இல்லை, ஆண்களுக்கும் சேர்ந்துதான். அப்போ நான் இடிக்கிறவனா கட்டுறவனா, சேர்க்கிறவனா கூட்டுறவனா, உடைச்சி போடுறவனா, இதை நல்லா கவனிக்கணும். ஆக a mature mind chooses to build, கட்டுகிறத பார்ப்போம். முதிர்ச்சியுள்ள முதிர்ச்சியுள்ள மனுஷன் கட்டுறதை பார்ப்பான். முதிர்ச்சியுள்ள மனதை உடையவன் குடும்பத்தை உறவை கட்ட பார்ப்பான், உடைக்க பார்க்க மாட்டான். முதிர்ச்சியுள்ள மனதை உடையவன் கணவன் மனைவி உறவை கட்ட பார்ப்பான், உடைக்க பார்க்க மாட்டான். முதிர்ச்சியுள்ள மனதை உடையவன் சபையை உறவை கட்ட பார்ப்பான், உடைக்க பார்க்க மாட்டான். முதிர்ச்சியுள்ள மனதை உடையவன் விசுவாசிகள் மத்தியில உறவை கட்ட பார்ப்பானே தவிர உடைக்க பார்க்க மாட்டான். இப்ப நாம இன்னைக்கு என்ன பண்றோம்? சண்டை வருது வீட்டில், வீட்டில் பெரியவங்களுக்கு அவங்களுக்கு சண்டை வருது. கணவன் மனைவி நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். சண்டை வருது. எவ்வளோ பேர் நம்ம கட்ட பார்க்குறோம்? எவ்வளோ பேர் நம்ம அதை கட்டி நம்ம இல்லை சரி சரி அப்படின்னு சொல்லி நம்ம கட்ட பார்க்குறோம்? இல்லை, நம்ம வாதத்தை நம்ம வச்சுக்கிட்டு இருப்போம். நீ அதை செஞ்ச, நான் இதை செஞ்சேன், அதை பண்ண இதை பண்ண, அதனால இதனால அது போச்சு இது போச்சு. ஒரு செகண்ட் பாஸ் பண்ணி ஒரு செகண்ட் ஒரு சேலாவை விட்டு நம்ம யோசிக்க மாட்டிருக்கிறோமே. உறவை கட்டுறதுக்கு தானே என்னையும் உங்களையும் அழைச்சிருக்கிறாரு. ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போச்சுன்னா உறவை உடைக்கிறதுக்கு சொல்றாரு. ஓகே, அது வேற சப்ஜெக்ட். உன் கண்களில் ஒரு கண் பாவம் செஞ்சு சொன்னா அதை பிடுங்கி எறி அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த சப்ஜெக்ட்ல தான் வருது அது. ஆனா முடிஞ்ச அளவுக்கு நான் என் உறவை கட்டுறதுக்கு போராடணும்ல, முடிஞ்ச அளவுக்கு என் உறவை உயிர்ப்பிக்க போராடணும்ல. என் குடும்பத்திற்காக, என் பிள்ளைகளுக்காக, என் சபைக்காக, என் விசுவாசிகளுக்காக என் உறவை கட்ட பார்க்கணும்ல. ஆனா இன்னைக்கு எவ்வளவு பேர் நம்ம கட்டுறோம் உறவை, உடைக்க தான் பார்க்கிறோம். ஒரு செகண்ட்ல உடைச்சிட்டு போறோம். சபை குறித்து நம்ம பார்க்கிறோம், ஒரு செகண்ட் தான். நம்ம நல்லது சொல்லிக் கொடுப்போம் விசுவாசிகளுக்கு. நம்ம நல்லது சொல்லிக் கொடுக்கும்போது இது தப்பு இது சரி. உலகத்திலேயே ரொம்ப கைவிடப்படுறவங்க யார் தெரியுமா? ஊழியக்காரங்க தான். அதிகமாக கைவிடப்படுகிற லிஸ்ட்ல ஒருத்தர் லிஸ்ட் ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல போடணும்னு சொன்னா ஊழியக்காரங்க தான்.
ஏன்னா எல்லாரையும் நம்பி எல்லாரையும் நேசிச்சு எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்குறோம். இவங்களுக்கு இது இவங்க இந்த விஷயத்தில் நல்லா இருக்கணும், இவங்க வளரணும், மேலே வரணும், சரியாக இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும், நல்லா வாழணும், குடும்பத்தில் உயர்த்தணும், இவங்க பிள்ளை குட்டிங்க நல்லா இருக்கணும், இவங்க வாழ்க்கைக்கு பிறகு இவங்க பிள்ளை குட்டிங்க நல்லா இருக்கணும், அவ்வளோ நம்ம போதிக்கிறோம். ஆனால் நம்மளை தப்பாக நினச்சி நம்மளை கைவிட்டு போயிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் கர்டசி இருக்காது, கொஞ்சம் நன்றி இருக்காது. இவ்வளோ நாள் பார்த்தாரே, இவ்வளோ நாள் பேசினாரே, இவ்வளோ நாள் சிரிச்சாரே, இவ்வளோ நாள் விசாரிச்சாரே, இவ்வளோ நாள் சொந்த தங்கச்சியா, சொந்த அக்காவா, சொந்த நண்பனா, சொந்த பிரதரா, சிஸ்டரா, ஒரு குடும்பத்தில் ஒரு நபராக இருந்தார், இதெல்லாம் ஒரு செகண்ட் இருக்காது. கட்ட பார்க்க மாட்டாங்க. அப்போ பாஸ்டர் தானே, சரி கண்டிக்கும் போது ஏதோ ஒரு வார்த்தையை நம்ம பேசுகிறோம், கண்டிக்கும் போது ஒரு வார்த்தையை நம்ம சொல்கிறோம், ஒரு கொஞ்சம் ஹார்ஷாகவே கண்டிக்கிறோம், சில சமயத்தில் வைக்கலாம். ஏன்னா செஞ்ச தவறு அந்த மாதிரி எத்தனை தடவை ஒரே விஷயத்தை சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் ஹார்ஷாக பேசுகிறோன்னு வைங்க, அவ்வளோதான், முடிஞ்சது கதை, அப்படியே பிரேக் தான். பட் மெச்சூர் மைண்ட் என்ன பண்ணுமா? To build, not to break. Chooses to build, not to break. கணவன் மனைவி உறவுல அப்படி தானே? ஆ டிவோர்ஸ் கொடுத்துட்றேன். இன்னைக்கு டிவோர்ஸ் கொடுக்குறது என்னவோ சமோசா வாங்கி கொடுக்குற மாதிரி. என்னவா டிவோர்ஸ் கொடுத்துட்றேன். டிவோர்ஸ்க்குன்னு போய் அலைஞ்சோம்னா எவ்வளோ அலைய விழுவாங்க தெரியுமா? ஆ அதுக்கு ஒரு வக்கீலை வைக்கணும், அதுக்கு அதை பண்ணணும், இதை பண்ணணும், அதுக்கு சம்பளத்தை கொடுக்கணும், அங்கே போகணும், இங்கே போகணும், ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் பண்ணணும், எஃப்ஐஆர் பண்ணி அவங்கள்ட்ட போய் மகிழர் சங்கத்துக்கு போகணும், அவங்க மகிழர் சங்கத்துக்கு போவாங்க, நம்மளை போட்டு மான மரியாதை எடுப்பாங்க, நீ எல்லாம் ஆம்பளையான்னு கேட்பாங்க. எவ்வளோ பேரை கவுன்சிலிங் கொடுத்துக்கிறோம் நம்ம. அதுக்கு பயந்து பில்டு பண்ணக்கூடாது. அதுக்கு பயந்து கிடையாது. உறவை கட்டுவதற்கு இன்னும் கொஞ்ச நாள் சேர்ந்து இருப்போம், இன்னும் கொஞ்ச நாள் சேர்ந்து வாழ்வோம். மெச்சூர் மைண்ட் அப்படிதான் இருக்கும். ஹல்லேலூயா. பாருங்க, இங்க இங்க சாலமோன் வந்து அதிகமாக பெண்ணை குறித்து எழுதியிருக்காரு. அவர் மகன், மகள், தகப்பன், தாய் அதை குறித்து அதிகமாக எழுதியிருக்காரு. இங்கே வாசிக்க போகிற காரியங்கள்லாம் பெண்களை குறித்து வருது. ஆனால் நீங்கள் அதை ஜென்ஸுக்கும் ஆண்களுக்கும் யோசிங்க. இங்கே கவனிங்க, என்ன கவனிங்க, என்ன கவனிங்க. நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று ஒன்பதுல, சண்டைக்காரியோட ஒரு வீட்டில் ஒரு பெரிய வீட்டில் குடியிருப்பதை பார்க்கிலும் வீட்டின் மேல் ஒரு மூலையில் தங்கியிருப்பதே நலம். எவ்வளோ வேதனை எழுதியிருக்காரு பாருங்க. அவர் அதுக்கு டிசர்வ் தான். ஏன்னா செவன் ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் எப்படி எழுதியிருக்காரு, எவ்வளோ ஃபீல் பண்ணி மனுஷன் எழுதியிருக்காரு பாருங்க. சண்டைக்காரியோட ஒரு வீட்டில் குடியிருப்பதை பார்க்கிறோம், வீட்டின் மேல் ஒரு மூலையில் தங்கியிருப்பதே நலம். பா இருபத்தி ஒன்னு ஒன்பதுல பத்தொன்பதுல சண்டைக்காரியும் கோபக்காரியுமான ஸ்திரீயுடன் குடியிருப்பதை பார்க்கிலும் வனாந்திரத்தில் குடியிருப்பது நலம். அப்படியே இது ஆண்களுக்கும் அப்ளை பண்ணிக்கோங்க. சண்டைக்காரனோட சந்தேகக்காரனோட குடியிருக்கிறத விட போய் ஒரு வனாந்திரத்தில் தனியாக தண்ணி இல்லாத காட்டில் இருந்து வா இருக்கிற வரைக்கும் உயிர் இருக்கிற வரைக்கும் ஊசலாடி செத்து போயிடலாம். முப்பத்தி ஒன்று பத்துல குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? ம் அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. ஹல்லேலூயா. அப்ப இந்த வார்த்தையை எடுத்துக்கலாம். முதிர்ச்சியுள்ள ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அந்த குணசாலிக்கு இந்த வார்த்தையை போடலாமா? என்னங்க, மெச்சூரிட்டி உள்ள ஒரு ஸ்திரீயை, ஒரு மனுஷனை, ஒரு ஆணை, ஒரு பெண்ணை, ஒரு நண்பனை, ஒரு குடும்ப தலைவனை கண்டுபிடிப்பவன் யார்? அப்படி கண்டுபிடிச்சானா அவங்களுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. A mature mind chooses to build, not to break. உடச்சிக்கிட்டு போக விரும்பாது. முதிர்ச்சியுள்ள இருதயம் மனது அது சேர்த்து கட்ட பார்க்கும். ரெண்டாவது, a mature mind.